S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம், தார் ரோடு ப்ராப்பர்ட்டி, பதிமூணு ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பஸ் ரூட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து தொழில் அமைக்கிறதுக்கும் கம்பெனி கட்டுறதுக்கும் எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்டிருக்காங்க என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபரு. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இந்த இடமெல்லாம் பார்த்தா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முந்தைய கத்த கரையம். இந்த சொத்து வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி கரையம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஆள் தான் ஓனரு, நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். இது பெரிய பெரிய நிறுவன நிறுவனங்கள் நிர்மாணிக்கிறதுக்கும் டிடிசிபி மத்திய அரசு ரெரா அப்ரூவ்டு பிளாட் போடுறது இந்த இடம் சரியாக இருக்கும். கரெக்டாக நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி கொங்கு பேக்கரி, அதுலேருந்து சரியாக உங்களுக்கு மூணு கிலோமீட்ரு. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா வாங்கி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. மினிமம் லாபமும் கிடைச்சிருக்கு. அவங்களோட அதிர்ஷ்டம் மேக்ஸிமம் அதிகப்படியான லாபமும் அறுவடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் நிலத்தில் முதலீடு பண்ண எல்லாமே லாபம் உறுதி. குறிப்பாக தார் ரோடு சொத்துலாம் வந்து கடவுளோட பிரசாதங்க. எல்லாத்துக்குமே தார் ரோடு சொத்து அமையாது. நிலத்தில் வந்து தீவிரமாக தேடுதல் வேட்டை பண்ணுறவங்களுக்கும் நிலத்தை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தார் ரோடு சொத்து அமையும். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த சொத்து வந்து நீளமான தார் சாலையில் அமைஞ்சிருக்கு. அடிக்கடி வாகன போக்குவரத்து போகக்கூடிய இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. பதிமூணு ஏக்கர் சொத்தும் பார்த்தா உங்களுக்கு இடம் ரோடு பாயிண்ட்டை ஆயிரத்தி ஐநூறு அடி வருதுங்க. ரோடு பாயிண்ட்டு சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. எப்பயுமே ஒரு சொத்து வந்து வாங்குறது கடவுளோட பிரசாதம்னு சொல்லுவாங்க. இது நாலு பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். ஆளுக்கு மூணு மூணு ஏக்கர், ஆளுக்கு ஒரு மூணு மூணு ஏக்கர் ஏக்கர். ஏன்னா டோட்டலாக பதிமூணு ஏக்கர் வருது. இன்றைக்கி வந்து வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் எல்லாமே இருக்குது. அப்பம்மா தவிர எல்லா பொருளுமே கிடைக்குது உங்களுக்கு. ஜுவல்லரி ஷாப்பு, சினிமா தேட்ரு, அதே மாதிரி உங்களுக்கு காட்டுக்கு தேவையான உரம், சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழ்கிற இடம். நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி. திருச்செங்கோட்டுக்கும் நாமக்கல்லுக்கும் சென்ற இடத்துல அமைஞ்சிருக்குது வேலகவுண்டம்பட்டி. நான் வேலகவுண்டம்பட்டியில் முதலீடு பண்ண எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர், ஈரோடு, பெருந்துறை அந்த மாதிரி.
இந்த இடம் வந்து இடம் நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இடத் இடத்தோட சிறப்பு வந்து உங்களுக்கு பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல நீளமான தார் சாலை. இடம் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பதிமூணு ஏக்கர் மொத்தமாக வேணாலும் வாங்கி கொடுத்துட்றோம். இல்லை எங்களுக்கு நாலு நாலு ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் ஓனர்கிட்ட பேசி நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம். ஒரு ஏக்கரோட விலை என்ன அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் போடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அருமையான இடங்க. போக்குவரத்து நிறைஞ்ச இடம் இந்த இடம். சுற்றியும் பாருங்கள், இடம் நல்லா சமமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ டெய்லி வரும். நன்றி, வணக்கம்.